மண்ணை விட்டு போனாலும் என்னை விட்டு போவதில்லை, கண்ணை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போவதில்லை, உன்னுடனே வாழ்வதற்கு உள். ஆ.
Babu,
ஆ.
Tu mudu mi mitale mudana ba tumi pagan
காயா. ஆ.
Udan tumi pagan udu Mi mudu Tu un tu julun ba tumi pagan.
ஆ, சரி. ஆ. என்ன அது ஒன்றும் புரிய மாட்டேங்குது நீ சொல்ற.
8 மணி பாகன்.
8 மணி பார்க்கலாம். என்ன அது பார்க்கலாம்?
ஹோட்டல்.
என்ன ஹோட்டலு?
ஹோட்டல்.
ஆ, ஷட்ரா?
ஹோட்டல் ஐ.
அப்படின்னா என்னது? புரியல எனக்கு.
கத்து மன.
ஆமாம், ஷட்ரா என்ன பண்ண ஷட்ரா?
ஐ. துமி பாகன்.
ஓ, ஃபோட்டோ எடுத்து காமிக்கணுமா உனக்கு?
ஆ.
சரி, எடுத்து காமிக்கிறேன். கடை ஷட்டர் மூடுறதா காமிக்கணுமா?
கடை கடை.
சரி சரி, ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறேன் நான் உனக்கு. ஷட்டரை மூடுறதை பார்க்கணும். டிவியில் பார்த்தியா?
இல்ல காய் இல்ல.
சரி, ஆமாம் ஆமாம். சரி வா, பின்னாடி வா. நீ எப்போ அந்த மூளை போய் உக்காண்டா வரவே மாட்டேன். வரியா? இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்பா அம்மா நாளைக்கு நீ காபி.
நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் டீ காபி சாப்பிட்டீங்களா?
நைட்டி.
என்ன தோசை?
இட்லி.
என்ன தோசை?
தோசை.
இட்லி.
ஒன்று.
ஆ.
நா.
புட்டு.
நா புட்டு.
ஆ, தலை புட்டு.
நா கொத்தமல்லி.
ஆ.
நா கொய்யாப்பழம்.
ஏங்க, உன்னை சொல்ல மாட்டேன். சூரிய எப்படி இருக்கான் பார்க்கறது இன்னைக்கு ஷேவ் பண்ணி நான் மூஞ்சி காமி. ஆ, இப்போ பாரு, கை தூட்டு பாரு, முழு முழுன்னு இருக்கு. நீ எப்போ சேவ் பண்ணீங்க நான் சொல்லு, நல்லா இருக்கேன். எப்போ சேவ் பண்ண?
காலை. காலை.
ஆ, ரைட், ஓகே. எங்கெங்கே சேவ் பண்ண?
எந்த.
அப்புறம்?
இந்த.
அது எங்கே? என்ன அது சொல்லுது? அதாவது அந்த இடத்துல சேவ் பண்ணேன். ஏன்னா மாதம் ஒரு தடவை க்ளீன் பண்ணுறேன் அந்த இடம். ஏன்னா நம்ம போகிறோம் வரோம் நடக்கிறோம், நம்மளுக்கு காற்று படுது. ஸோ நம்மளுக்கு அவ்வளோ இன்ஃபெக்ஷன் ஆகாது. இங்கே உட்காந்து இருக்கிறதால அந்த இடத்துல வந்து க்ளீனாக ஷேவ் பண்ணி பவுடர்லாம் போட்டு பொட்டெல்லாம் வச்சு பூ வச்சா க்ளீனாக இருக்கும்.
தலை.
இல்லை, அந்த இடத்த வந்து ஷேவ் பண்ணிட்டு பவுடர்லாம் போட்டு வச்சிருவேன். அப்போ நாங்கள் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கும்.
தலை.
ஒரு ஆள் 50 வருஷமாக உட்காந்து இருந்தால் இன்ஃபெக்ஷன் ஆகிறது வாய்ப்பு இருக்கு இல்லையா? புண்ணு கிண்ணு சோர் பெட் சோர்லாம் ஆகும். அது வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சேவ் பண்ணி டெட்டால் போட்டு க்ளீன் பண்ணி வச்சா நல்லாயிருக்கும்.
தலை.
ஆ, இல்லை, நாங்கள்லாம் சேவ் பண்ணுறோம். உனக்கு ஒரு வாட்டி பாபானு கூப்பிட்டேன்.
மல்லிப்பூ கண்ணவை.
சும்மா காமெடிக்கு சொன்னேன், சும்மா காமெடி சொன்னேன்.
தாலி.
மல்லிப்பூ எப்படி வைக்கணுங்க ஐயா? இவ்வளோ வேலை செய்கிறேன் நான், க்ளீனாக சேவ் பண்ணி எல்லாம் பண்ணுறேன்ல. இங்கே பண்ணுறேன், இங்கே பண்ணுறேன், இங்கே பண்ணுறேன், தலையை முடி வெட்டுறேன். ஆ, என்னது என்னது என்னது?
கைக்கு கண்ணு நகம்.
நகமே இல்லையா எனக்கு? இப்படி பண்ண பட்டுச்சா நகம்? இதுவா?
ஐ.
குட்டியாக இருக்கு நகம். குட்டி நகம் பாருங்க. இந்த நகம் பட்டுச்சான். இவன் நகத்தை கொஞ்சம் பாருங்க. பே மாதிரி வளர்த்து வச்சிருக்கான் நகத்தை. இவன் பூர்ணானா கையெல்லாம் ஆகும்.
காப்பு காப்பு
காப்பு பாருங்க. இவ்வளோ நான் ஷேவ் பண்ணிடுறேன்.
காப்பு நாளைக்கு.
ஓ, காப்பு நல்லா இருக்கா சொல்லுங்க. நல்லா இருக்குங்களா? சரி, அப்பப்போ லென்த் வீடியோ போடுறேன். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க.
வலது சப்போட்டப்பை கை.
ம், கை.
எடுத்து நான்.
ஃபஸ்ட்டு யாருக்கு? நான் வாங்கிக்க சொல்லு, வாங்கி தரக்க சொல்லு.
துண்ணுக வாக.
ஆ.
துண்ணுக வாக.
ஆ காட்ட சொல்லு.
ஆ காட்ட வாக.
ஆ, right, okay. ம், ரைட். என்னது? ஆ, சாமி கொடுத்துரு கொடுத்துரு.
சாமி.
எடுத்துக்க சொல்லு.
சாமி துண்ணுக.
வாங்க.
வாக துண்ணுக.
ஆ, ரைட். ஆ.
அம்பல துண்ணுக.
ஆ.
செவனு துண்ணுக.
ஆ.
கண்ணு சாமி துண்ணுக.
ஆ.
தந்தை துண்ணுக.
ஆ.
குடது துண்ணுக.
ஆ.
தந்தைய உன்னை.
ஆ.
தந்தைய உன்னை.
ஆ, சரி. ஓ, சி, சாரி.
தந்தை உன்னை தந்தையே.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
ஆ மரமகள் 8 மணி 9 மணி.
என்னது?
டைம் ஆத்து.
என்னது?
அடமல்.
மருமக 8 மணி வரலையே இப்போ.
மடமல் பாபு 8 மணி 9 மணி 8.
அப்படிங்களா? மருமகள் சீரியல் 8லேருந்து 9 மாற்றிட்டாங்க. எப்போ
மச்சையா.
மாறிச்சு? அது எப்போ தெரியும், நான் பார்க்கலாம். மருமகள் சீரியல் நான் வந்து பார்த்தியேன். நான் வந்து என்ன பண்ணேன்?
ஆ கே.
கேக் கட் பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்ணேன்? டண்டனக்கா நக்கா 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 டண்டனக்கா.
ஓட்டு.
அந்த சீரியலில் ஒரு நாள் நான் வந்தேன். எல்லாருக்கும் நிறைய பேர் நம்ம எங்கள் ரோட்டில் எங்கே பார்த்தாலும் மருமகள் சீரியல் வந்தால் நீங்கள் தானே கேட்குறாங்க. ஒரு நாள் ஒரு சீன் வந்து கேட்குறாங்களே, நம்மளுக்கு தொடர்ந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்காதா?
ம். கருப்பு.
ஓ, அவர் பிரபு இல்லை, அவர் பேர் அங்கே பார் சர்ப்ரைஸு. அப்படி அடிச்சோன்னே டண்ட நக்கா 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 டன்.
போட்டு.
நான் வந்தேன். இது ஓகே.
விதக்க விதக்கன் ரஜினி.
இப்போ ஒரு சீன் வந்து அவங்கெல்லாம் அந்த ஆதிரா பிரபு அவங்கெல்லாம் செலிப்ரிட்டி. நாமெல்லாம் சூரொட்டி மாதிரி யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருவாங்க, அவ்வளோதான். இப்போ ஒரு சீன் வந்தேன் நான், அவ்வளோ அர்த்தம், நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. நம்மளுக்கு ஏதோ வாய்ப்பு கிடைக்கணும், கண்டினியூவாக கிடைச்சா ட்ரை பண்ண முயற்சி பண்ணி தான் இருக்கேன். இன்றைக்கி வந்து நடிகர் செந்தில் சார் போய் பார்த்துட்டு வந்தேன். அந்த வீடியோ காமிக்கிறேன் உனக்கு. காமிக்க நினச்சி மறந்துட்டேன். செந்தில்ல நடிகர் செந்தில் சார் உன்னை கேட்டார்.
ஏன் சென்னக்குமா?
ஆமாம், நடிகர் செந்தில், கவுண்டமணி செந்தில், செந்தில் உன்னை கேட்டார்.
செந்து. ஆ. ம்.
வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு அவர். செந்தில் சார் வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு. வர சொல்ல வரேன்.
வாங்க.
కొంతమంది வாங்க.
என்னது இது?
வாழைப்பழம்.
ஒரு ரூபா எத்தனை பழம்?
பாபா காட்டணும்.
இது சொல்லு சொல்லு சொல்லு, பரவாயில்ல. ஒரு ரூபா எத்தனை பழம்?
1 ரூபா.
ஒரு ரெண்டு.
2 ரூபா.
ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்?
1 ரூபா.
ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்? ரெண்டு பழம்.
உண்டு.
ஒன்று இந்த இருக்கு, இன்னொன்று எங்க?
இது வந்து.
ஏய், நான் உங்ககிட்ட எவ்வளோ கொடுத்தேன்?
1 ரூபா.
அந்த ஒரு ரூபா எத்தனை பழம்?
உண்டு.
ரெண்டு. ஒரு பழம் இந்த இருக்கு, இன்னொன்று எங்க?
இது வந்து.
இது யார் சொல்லுவா?
கொண்டம்மன்.
கவுண்டமணி செந்தில் இல்லையா? அந்த செந்தில் சாரை நான் பார்த்துட்டு வந்தேன்.
செந்தில்.
உன்னை வீட்டுக்கு வந்து பார்க்குற சொல்லியிருக்காரு. நம்ம டைரக்டர் ஹரிஹரன் அவர் கூட இருப்பார். சகுனி படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணவர். அவரை உன்னை பார்க்கறது வர சொல்லியிருக்காரு. இன்றைக்கி வந்து வடிவேல் சாருடைய பொண்ணுக்கு வந்து திருமணம் இல்லையா, அது பத்திரிகை வைக்கிறதுக்கு செந்தில் சாரை பார்க்க போயிருந்தேன் நான். நம்ம டைரக்டர் ஹரிஹரன் மூலமாக அவர் செந்தில் சார் போய் எளிமையாக, ரொம்ப எளிமையாக லுங்கி கட்டி சிம்பிளாக இருந்தார் வீட்டில். பத்திரிகை நான் அவர்கிட்ட ஒரு டைலாக் பேசி காமிச்சேன், நல்லா இருக்குன்னாரு. ஸோ அவரை பார்த்துட்டு வந்தேன். நீ ரொம்ப ஹாப்பி. ஒரு செலிபிரிட்டி, அவர் பிக் செலிபிரிட்டி, அவர்லாம் பெரிய செலிபிரிட்டி, பெரிய பெரிய லெஜெண்டு. கமல் சார் கூட ரஜினி சார் கூடலாம் நடிச்சாங்க, பெரிய ஆளுங்க தானே. அவரை பார்த்துட்டு பேசிட்டு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு. மேரேஜுக்கு தான் திருவள்ளூர்ல இருக்கப்பா, சென்னையில் இருந்தால் கூட நான் வந்துடுவேன், திருவள்ளூர் அவ்வளோ தூரம் வரணுமே, முடிஞ்சால் வரப்பா சொல்லியிருக்காரு நடிகர் Senthil sir.
சாப்பிட்டு
Okay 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 okay. மெசேஜாக வருது? இல்லை இல்லை, மெசேஜ் வரல. ரைட்.
ம்.
அதே மாதிரி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாம்பார் தூள் அரைச்சின்னு வந்தேன். சாம்பார் தூள் வீட்டில் காலி ஆச்சுன்ட்டு கடையை மாற்றினேன். என்ன விஷயம்னா, போன வாட்டி வந்து 8 கிலோ 200 கிராம் நான் கொடுத்தேன். 8 கிலோ 200 கிராம் கொடுத்தேன். ஆனால் கையில் வந்தது 7 கிலோ 400 கிராம், கிட்டத்தட்ட 800 கிராம். 8 கிலோக்கு 800 கிராம் வச்சுங்களேன். மிளகாத்தூள் நான் குழம்பு தூள் அரைச்சின்னு வந்தேன். 8 கிலோ கொடுத்தேன். 8 கிலோ 8.25 கிலோ கொடுத்தா வீட்டில் வந்து பார்த்தா 7 7 400 தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு கிலோ கம்மியாக இருந்துச்சு. இன்றைக்கி என்ன பண்ணேன், வேறு கடைக்கு போயிட்டேன். 7 கிலோ எடுத்துன்னு போனேன். 7 கிலோனா 700 கிராம் இல்லை கம்மியாகும். எடுத்துன்னு போய்ட்டு அரைச்சிட்டு அங்கேயே உட்காந்துட்டேன். நானும் ஒய்ஃபும் உட்காந்துட்டோம். உட்காந்து அரைச்சி வீட்டில் வந்து எடை போட்டு பார்த்தோம். எடை போட்டு பார்த்தா வெறும் 200 கிராம் தான் கம்மியாக இருக்குது. அது 8 கிலோக்கு 800 கிராமு, இது 7 கிலோக்கு 200 கிராம் தான் கம்மியாக இருக்குது. அது எதனால் கம்மியாச்சுன்னா, அவர் சொன்ன நீங்கள் என்னதான் அது வந்து நீங்கள் பொடி பண்ணி ஃப்ரை பண்ணி காய வச்சாலும் அதில் ஈரத்தன்மை இருக்கும். அந்த ஈரத்தன்மை வந்து காஞ்சிச்சுன்னா லைட் வெயிட் ஆகிடும். ரீசனபிள். 7 கிலோக்கு 200 கிராம் எங்கே இருக்குது, 8 கிலோக்கு 800 கிராம் எங்கே இருக்குது? கிட்டத்தட்ட ஒரு 500 ஆயிடுதுல்ல. நான் உழைப்பெல்லாம் பாவம். மத்தியானத்துலேருந்து என் ஒய்ஃபு கொஞ்சம் சிம்மில் வச்சு வறுத்துனே இருப்பாங்க. கொசுக்கி காயம் ஆந்திரேசி.
சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஊட்டி சொல்லு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
வெயிட்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஊட்டிட்டு வந்துடுறேன். இந்த லென்த் வீடியோ கேட்டிங்களா, தான் போட்டுருங்க பாருங்க. Okay, thank you.
நானு சார்லி பாக்க.
ஆ, Charlie சார்லி பாவம் இல்லை, சார்லி சாப்ளின் வேஷம் போகிற ஒரு ரவி அவர் பேர், இறந்துட்டாரு பாவம்.
Charlie பாவம்.
நேற்று தான் போயிட்டு மாலைலாம் போயிட்டு அஞ்சலிலாம் செலுத்திட்டு வந்தோம்.
மாலை.
அந்த வீடியோ போடலாமா வேணாமான்னு தெரில எனக்கு. இதில் போட்டால் போடக்கூடாதான்னு தெரில எனக்கு.
சார்லி.
நான் அந்த வீடியோ ஏன் எடுத்தேன்னா, தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திரங்களுக்கு அந்த வீடியோ நான் அனுப்பணும், மாலை போட்ட வீடியோ அனுப்பணும். அப்போ தான் நிதியெல்லாம் கலெக்ஷன் பண்ணி அவங்களுக்கு தருவாங்க. எங்கள் தமிழ்நாடு அதை வந்து அந்த வீடியோ அனுப்பிச்சேன். அந்த வீடியோ என்கிட்ட இருக்குது. அதை போடலாமா வேணாமா, உங்களுக்கு காட்டலாமா வேணாமா, பார்க்கறது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது.
கால் அண்டாட சார்லி.
அதான் போடணும். ஆ, கால் இப்படி நடந்தான், டிங்கி டிங்கி நடந்தாராம். நல்ல மனுஷன். நல்லவங்களாம் சீக்கிரம் செத்து போயிடறாங்க.
அந்த கப்பாக்க.
சரி, ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள்.
வெயிட் வெயிட்.